Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டோட் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ண shorthand English senior second பேப்பரோட மாடல் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் டைம் வந்து கொடுத்துருக்காங்க செகண்ட் பேப்பருக்கு. ஓகேங்களா? நூறு மார்க்குக்கு வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க பிட்மேன் சிஸ்டம் படி. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, condensation, lithography, outlines for words, இந்த மூணு செக்ஷன் இருக்க போகுது. ஓகே, இதில் கண்டென்சேஷன் லாஸ்ட் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அதே தான். ஆனால் என்ன ஒன்று சொல்லியிருக்காங்க அப்படின்னா முந்நூறு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட் டைம்லாம் வந்து five minutes hundred and twenty words per minute dictation கொடுப்பாங்க. அது நம்ம வந்து இரநூறு வார்த்தைகளுக்கு எழுதணும். இப்போ வந்து முந்நூறு வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. கண்டென்சேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்காங்க இல்லையா, கூட ஒரு அஞ்சு மார்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரோக்குக்கு ஒரு அஞ்சு மார்க். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க்குக்கு கண்டென்சேஷன். கண்டென்சேஷன் எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க இதில் போட்டிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா, ஹெட்டிங் கொடுக்கணும், indirect form of speech and past டென்ஸில் எழுதணும். Then number of words should be counted and noted at the end. வேர்ட்ஸை count பண்ணி கீழே எழுதணும். இது நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கண்டென்சேஷன் எப்படி எழுதுறது அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். செகண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லித்தோகிராஃப்டு மேட்டரை லாங் ஹேண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கொடுப்பாங்க நமக்கு. ஓகே, உங்களுடைய இது வந்து பிரிண்டட் கொஸ்டின் பேப்பர் தான். இந்த மாதிரி பிரிண்டட் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்துருவாங்க. இதை பார்த்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லாங் ஹேண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு சாப்டர் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும். அந்த அதில் இருக்கிற பிரின்சிபல்ஸை பேஸ் பண்ணி அதில் இருக்கிற வேர்ட்ஸ், கான்ட்ராக்ஷன்ஸ் அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லித்தோகிராஃபி வந்து இருக்க போகுது. கண்டென்சேஷனும் சரி லித்தோகிராஃபியும் சரி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எவ்வளோ மார்க்கு? முப்பது மார்க்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா give correct outlines for the following. இதுதான் வந்து புதுசாக இருக்கிறது. என்ன அப்படின்னா ஒரு முப்பது வார்த்தை கொடுத்துருவாங்க. முப்பது வார்த்தை, ஃப்ரேசஸ், கான்ட்ராக்ஷன்ஸ் என்ன எது வேணால் இருக்கலாம். ஒரு முப்பது வார்த்தைகளே கொடுத்துருவாங்க. அதுக்கு நம்ம கரெக்டான அவுட்லைன்ஸ் வந்து எழுதுறோம். இதில் ஃபஸ்ட்டு பத்து இருக்குங்க இல்லையா, இது வந்து உங்களுக்கு வந்து சாப்டர் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பத்து வார்த்தைகள் சாப்டர் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது எக்ஸசைஸ் ஒன் எயிட்டி செவன் இதுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து வரும். அடுத்த இருபது வார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரேசஸ் தாங்க. நீங்கள் சாப்டர் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பிட்மேன் ஷார்ட் அண்ட் இன்ஸ்ட்ரக்டர் புக்கில் தேர்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஃப்ரேசஸ் இருக்கும். தேர்ட்டி செவன் பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஃப்ரேசஸ் இருக்கும்.
ஓகேங்களா? தேர்ட்டி எயிட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பேங்கிங் ஃப்ரைசஸ் இருக்கும், பேங்கிங் அண்ட் ஸ்டாக் ப்ரோக்கிங். அப்புறம் தேர்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அண்ட் ஷிப்பிங் ஃப்ரேசஸ் வந்து இருக்கும். நான் ஷார்ட்டாக எழுதுகிறேன். அப்புறம் ஃபார்ட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டெக்னிக்கல் அண்டு ரயில்வே ஃப்ரேசஸ் இருக்கும். ஓகே, ஃபார்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா லீகல் ஃப்ரேசஸ் இருக்கும். ஓகே, இந்த ஆறு சாப்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது ஃப்ரேஸ் கேட்பாங்க. சாப்டர் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் முன்னாடி இருக்கிற சாப்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஃப்ரேசஸ் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி வேர்ட்ஸ் இருக்கும், நீங்கள் அதுக்குண்டான ஸ்ட்ரோக்ஸ் வந்து எழுதி காட்டணும். ஓகேங்களா? இதுதான் வந்து SHORTHAND English SENIOR கிரேடோட செகண்ட் பேப்பரோட மாடல் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு எதுனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. ஃபஸ்ட் பேப்பர்லேயும் சரி செகண்ட் பேப்பர்லேயும் சரி மினிமம் தேர்ட்டி ஃபைவ் மார்க் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ரெண்டுத்தையும் கூட்டினா தொண்ணூறு வரணும், அதுதான் வந்து பாஸ் மார்க்கு. ஓகே, ஸோ பார்த்துக்கோங்க. இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் ஒன் டைம் வந்து செக் பண்ணலாம். சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் Tamil shorthand junior senior அதனுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.